السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே 150வது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக கிபிலாவை முன்னோக்குவது பற்றி பேசுகிறார். இது கிபிலாவை முன்னோக்குவது பற்றி சொல்லக்கூடிய மூன்றாவது கட்டளையாக காணப்படுகிறது. அதாவது ஒரே விஷயம் திரும்ப திரும்ப மூன்று தடவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதிலே பல படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றன. அதிலே ஒன்று, அல்லாஹு தஆலா திரும்ப திரும்ப இந்த கிபிலாவை, காபத்துல்லாவை முன்னோக்குவது பற்றி, மஸ்ஜிதுல் ஹராமை முன்னோக்குவது பற்றி கூறுவதிலிருந்து கிபிலா மாற்றப்பட்ட போது அங்கே பெரிய ஒரு சர்ச்சையும் இது தொடர்பான ஒரு குழப்பமும் மக்கள் மத்தியிலே காணப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் அல்லாஹு தஆலா இதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை வருகிறது.
உளவியல் ரீதியாக ஒரு மனிதன் ஒன்றுக்கு பழக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து வெளியே வருவது என்பது சற்று சிரமமான ஒன்றாகும். எனவே அல்லாஹு தஆலா இங்கே திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை வலியுறுத்துகிறார். பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை, காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும். அதிலே எந்த சங்கடங்களும் இல்லாமல் அவர்கள் தொழ வேண்டும் என்பதனால் அல்லாஹு தஆலா இவ்வாறு திரும்ப திரும்ப கூறுவதாக உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இதற்கு உதாரணமாக மதுபானத்தை அல்லாஹு தஆலா தடை செய்ததை கூறுகிறார்கள். மதுபானத்தை அல்லாஹு தஆலா ஒரே அடியாக தடை செய்யாமல் படிப்படியாக அதை தடை செய்ததிலிருந்து இதை நாம் புரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் ஒரே அடியாக தடை செய்திருந்தால் அதற்கு பழக்கப்பட்ட அந்த மக்கள் சில நேரங்களில் அதை விட முடியாமல் தடுமாறி இருக்கலாம் என்கிற ஒரு நிலையில் அல்லாஹு தஆலா அதை படிப்படியாக திரும்ப திரும்ப நமக்கு சொல்லி ஹராமாக்கினான். அதே போலதான் இந்த காபாவுடைய விஷயமும் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா திரும்ப திரும்ப சொல்லுகிறான் என்றால் அது அர்த்தமில்லாமல் இருக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆனில் சில விஷயங்களை அல்லாஹு தஆலா மீட்டி மீட்டி சொல்லுவார், திரும்ப திரும்ப சொல்லுவார். அப்படி சொல்லுகிற போது நாம் அதிலே குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை, தவறான புரிதலுக்கு உள்ளாக வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதன் மூலம் நிறைய நன்மைகளை வைத்திருப்பானே தவிர வீணாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல மாட்டார். இப்போ அல்லாஹுடைய பேர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தால் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அழகிய திருநாமங்களில் ஒரு பெயர் நூற்றுக்கணக்கான தடவைகள், 100க்கும் மேற்பட்ட தடவைகள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரே பெயராக இருக்கும், பல தடவை சொல்லப்பட்டிருக்கும். அல்லாஹு தாலா அதன் மூலம் ஒரு விஷயத்தை அல்லது பல நன்மைகளை நாடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தொழுகையை பற்றி பார்த்தால் தொழுகையை திரும்ப திரும்ப அல்லாஹ் வலியுறுத்துவதை பார்க்கலாம். ஜக்காத் அப்படி. அதே போல பல விஷயங்கள் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லப்படுகின்றன. சில சகோதர சகோதரிகளிடம் ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. மார்க்க விஷயத்தில் புதிது சொல்ல வேண்டும், ஏற்கனவே சொல்லப்பட்டது சொல்லப்படக்கூடாது என்கிற ஒரு தவறான புரிதல் இருக்கிறது.
இப்போ யாராவது நமக்கு ஒரு கிளாஸ் எடுக்க வந்தால் அல்லது ஒரு நசீஹத் செய்ய வந்தால் நாம் ஏற்கனவே பேசியதைத்தான் அவர் பேசுகிறார் என்று அதை ஒரு அலட்சியமாக எடுத்துக்கொள்வது அல்லது விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது வதக்கிர், நினைவூட்டுங்கள், ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். அப்போ ஞாபகப்படுத்துதல், நினைவூட்டுதல் என்பது இருக்கிற ஒன்றைத்தான் செய்ய வேண்டும். புதிதாக ஒன்றை சொல்வது என்பது நினைவூட்டல் அல்ல. நினைவூட்டல் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்றை சொல்வதாகும். எனவே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப ஒரு அறிஞரினால், ஒரு ஆசிரியரினால் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அதில் நமக்கு நன்மை இருக்கிறது என்று எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த கிப்லாவுடைய விஷயத்தை அல்லாஹு தஆலா இங்கே திரும்ப திரும்ப சொல்வதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், வமின் ஹைசு ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ர அல் மஸ்ஜிதில் ஹராம். நீ எங்கிருந்தாலும் உன்னுடைய முகத்தை அல் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் நீ திருப்புவீராக என்று சொல்கிறார். அதே போல இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி விழித்து விட்டு வஹைசுமா குந்தும் ஃபவல்லு வுஜூஹக்கும் ஷத்ரா, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய முகங்களை மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் திருப்புங்கள் என்று பொதுவாகவும் சொல்கிறார். இப்போ குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விழித்து விட்டு பொதுவாகவும் அல்லாஹு தஆலா மூமின்களை பார்த்து விழிப்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவும் இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போல அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்லுகிறான் என்பதை அவன் சொல்லும்போது லிஅல்லா யகூன லின்னாசி அலைக்கும் ஹுஜ்ஜத்துன், உங்களுக்கு எதிராக மக்கள் ஆதாரங்களை கொண்டு வந்து விடக்கூடாது. நாளை மறுமையிலே நீங்கள் சொல்லவில்லை, செய்யவில்லை என்று உங்களுக்கு எதிரான ஆதாரங்களை மக்கள் முன்வைத்து விடக்கூடாது என்பது இவ்வாறு வலியுறுத்தப்படுவதன் நோக்கம் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். பொதுவாக இகாமத்துல் ஹுஜ்ஜா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. இகாமத்துல் ஹுஜ்ஜா என்பது ஒருவருக்கு நாம் ஒரு செய்தியை சொல்லிவிடுவது, அவர் நமக்கு எதிராக இது எனக்கு சொல்லப்படவில்லை, இவர் எனக்கு சொல்லித்தரவில்லை என்று குற்றம் சாட்டாமல் இருப்பதற்காக வேண்டி. அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா ரசூல்மார்களை அனுப்பியதை பற்றி குர்ஆனில் சொல்லும் போதும் லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுல், ரசூல்மார்கள் வந்த பிறகு அல்லாஹ்விடத்தில் வந்து நீ யாரையும் அனுப்பவில்லை, எங்களுக்கு சொல்லவில்லை என்று அவர்கள் நியாயம் சொல்லக்கூடாது என்பதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ இதை இகாமத்துல் ஹுஜ்ஜா என்று சொல்வது. இப்போ தஅவா செய்யக்கூடிய நம்மை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இது காணப்படுகிறது. அதாவது நாம் ஒன்றை எத்தி வைப்பது என்பது அவர்கள் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது அவர்கள் நேர்வழி அடைந்து அதை பின்பற்றுவார்கள் என்கிற நிலை கிடையாது. மாறாக முதல் நோக்கம் இகாமத்துல் ஹுஜ்ஜா, நாம் சொல்லிவிட்டோம் என்கிற ஒரு விஷயம் நம்மீது உள்ள பொறுப்பை நீக்கிவிடும். இப்போ தஅவா செய்வதன் நோக்கங்களில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த இகாமத்துல் ஹுஜ்ஜா இருக்கிறது. எனவேதான் அல்லாஹு தஆலாவும் இந்த காபத்துல்லாவின் பக்கம் நாம் தொழுகையிலே நம்முடைய முகங்களை திருப்ப வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு, மக்கள் உங்களுக்கு எதிராக ஆதாரங்கள் கொண்டு வந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி, நீங்கள் இந்த விஷயத்தில் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், என்னையே பயப்படுங்கள் என்று சொல்கிறார். அதாவது இந்த மார்க்க விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிற விஷயத்தில் அது சிறிய அம்சங்களாக இருக்கலாம் அல்லது பெரிய அம்சங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே பயப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே வலியுறுத்துகிறார். அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. நம்ம சரியானதை குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து எத்தி வைக்கிற போது யாருக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. குர்ஆனில் உள்ள ஹதீஸில் உள்ள ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிற போதும் யாருக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹஷியத்துல்லா என்பது, அதாவது ஹஷியத்துல்லா என்றால் அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது நாம் நம்முடைய உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றிய பயம் இருக்க வேண்டும். எப்படி அல்லாஹ்வை பற்றிய நேசம் நம்முடைய உள்ளங்களில் இருக்க வேண்டுமோ அதே போலதான் அல்லாஹ்வை பற்றிய பயமும் நம்முடைய உள்ளங்களில் இருக்க வேண்டும். இந்த கருத்தில் பலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி என்கிற, அதாவது அவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், என்னே அஞ்சுங்கள் என்கிற இந்த அமைப்பில் பல்வேறு வசனங்களை குர்ஆனிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இதற்கு ஒத்த கருத்து, அதாவது ஒத்த என்றால் சினோனிம்ஸ் கிடையாது, நெருக்கமான கருத்தை தரக்கூடிய ஒரு சொல்தான் ஹவுஃப் என்பது, அல் ஹவுஃப் மின் அல்லாஹ். அதே போல அல் ஹௌஃப் மின் அல்லாஹ் ஃபலா தகாஃபூஹும் வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் என்னையே பயப்படுங்கள், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்வது. அதே போல வஜிலத் குலுபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் பயப்படும் என்று சொல்வது. அப்போ இந்த அது மாதிரி ஈயாய ஃபர்ஹபூன், என்னையே நீங்கள் பயப்படுங்கள். இங்கே ஹஷ்யா, ஹவுஃப், வஜிலா, ரஹ்பா, இந்த நான்கு சொற்கள் குர்ஆனில், திரும்பவும் சொல்லுகிறேன், ஹஷ்யா, ஹவுஃப், வஜிலா, ரஹ்பா, இந்த நான்கு சொற்களும் குர்ஆனில் அல்லாஹுவை பயப்படுவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய சொற்களாகும். ஹஷியா இங்கே சொல்லுகிறான். அதே போல ஹவுஃப் வலா தஹாஃபூஹும் வஹாஃபூனி என்று சொல்கிறான். அதுபோல வஜிலா என்பதை வஜிலத் குலூபுஹும் என்று சொல்கிறான். அதுபோல ரஹ்பா வ இய்யாய ஃபர்ஹபூன் என்று சொல்கிறார். இந்த நான்கு சொற்களும் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், நெருக்கமான கருத்தை தரக்கூடிய நான்கு சொற்களாகும். நெருக்கமான கருத்து என்று சொன்னால் அல்லாஹுவை அஞ்சுவது, பயப்படுவது என்கிற கருத்தை தரக்கூடியது. அப்போ ஒரு அடியானுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது மஹப்பத் என்கிற அந்த நேசம் நிறைவாக இருப்பது போல ஹஷ்யா, ஹவுஃப், வஜிலா, ரஹ்பா என்கிற அந்த பயமும் ஒரு அடியானுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த உலகத்தில் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹுவை விட யாரையும் அதிகமாக நேசிக்கக்கூடாது. அதே போல அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அவன் பயப்படவும் கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், தாவாவுடைய விஷயமாக இருந்தாலும், அமல் செய்கிற விஷயமாக இருந்தாலும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாம் பயப்பட வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா நீங்கள் எங்கிருந்தாலும் காபத்துல்லாவை அல் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழுங்கள் என்கிற செய்தியை சொல்லிவிட்டு, இது மற்றவர்களுக்கு ஒரு ஹுஜ்ஜா, அவர்கள் நாளை மறுமையிலே அல்லது உங்களுக்கு எதிராக எதுவும் அவர்கள் சொல்லிவிடக்கூடாது என்பதனுடைய நோக்கம் என்பதை சொல்கிறார். அடுத்ததாக இப்படி திரும்ப திரும்ப அல்லாஹு தஆலா நமக்கு இந்த மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி தொழ வேண்டும் என்று சொல்வதிலே வலியுத்திம்ம நிஅமதி அலைக்கும், என்னுடைய நிஅமத்தை உங்களுக்கு பூரணப்படுத்துவதற்காக வேண்டி என்று சொல்லி காட்டுகிறார். அப்போ அல்லாஹு தஆலாவுடைய நிஅமத் நமக்கு பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. சூரத்துல் மாஇதா 2வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா, இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு பூரணமாக்கிவிட்டேன். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தையும் சம்பூரணப்படுத்தி விட்டேன். அல்லாஹு தஆலா பல கோணங்களில் அவனுடைய நிஅமத்தை நமக்கு சம்பூரணப்படுத்தி இருக்கிறான். அந்த நிஅமத்துகளில் ஒன்றுதான் இந்த பைத்துல் முகத்தஸில் இருந்து கிப்லா அல் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி ஆக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், வல அல்லக்கும் தஹ்ததுன். இந்த விஷயம் உங்களுக்கு இவ்வாறு சொல்லப்பட காரணம் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக என்று சொல்கிறார். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கஅபாவை நம்முடைய கிப்லாவாக மாற்றி அதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசையை நிறைவு செய்கிறார். இந்த கஅபா கிப்லாவாக மாற்றப்பட்டது மக்கள் மத்தியிலே ஒரு சர்ச்சையாக மாறிய போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அது பற்றி திரும்ப திரும்ப சொல்லி, இதிலே யூதர்கள், முஷ்ரிக்குகள், முனாஃபிக்குகள் வழிகட்டு போனார்கள் என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்தி, அவர்கள் என்ன விமர்சனங்கள் செய்தாலும் அவர்கள் உங்களுக்கு எதிராக எவ்வாறு நடந்து கொண்டாலும் அதை பற்றி நீங்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இது அல்லாஹுடமிருந்து வந்திருக்கிற ஒரு நேர்வழி. எனவே நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே பயந்து இந்த மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுங்கள். அது நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, மஸ்ஜிதில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் கஅபத்துல்லாவை நோக்கி நீங்கள் தொழுங்கள் என்கிற இந்த தகவல்களை அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே நமக்கு தொடர்ச்சியாக சொல்லியிருக்கிறான். இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் எடுத்து நம்முடைய தொழுகைகளில் கிப்லாவை முன்னோக்குவது என்பது தொழுகையின் மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொண்டு இதை கொண்டு அமல் செய்வதற்கு நாம் கவனம் செலுத்த வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபரதான தொழுகைகளில் கிப்லாவை முன்னோக்குவது என்பது ஷரத்தாகும். ஃபரதான தொழுகைகளில் கிபிலாவை முன்னோக்குவது ஷரத்தாகும். கிபிலாவை முன்னோக்குவது எனும் போது காபத்துல்லாவை முன்னோக்க வேண்டும். காபத்துல்லா தெரியக்கூடிய இடங்களில் இருக்கிறவர்கள் சரியாக எக்ஸாக்டாக காபா அமைந்திருக்கிற திசையை நோக்க வேண்டும். காபா தெரியாத ஏரியாக்களில் வாழக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் மேக்சிமம் இந்த பகுதி, இந்த திசையில் தான் காபா இருக்கும் என்பதை அவர்கள் கணித்து அறிந்து அதை நோக்கி அவர்கள் தங்களுடைய முகங்களை திருப்ப வேண்டும். அதே நேரத்தில் சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனங்களில் இருந்து அதை தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அப்போது கிபிலா திசைகள் மாறுவதிலே நமக்கு குற்றமில்லை. ஒருவர் ஒரு பயணம் போகிறார். அந்த இடத்திலே அவரால் எக்ஸாக்டாக கிப்லா திசையை கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் தனக்கு முடியுமானவரை, சக்திக்குட்பட்டவரை, இதுதான் கிப்லாவுடைய திசையாக இருக்கலாம் என்கிற அந்த எண்ணத்தோடு அந்த திசையை நோக்கி தன்னுடைய தொழுகையை அமைத்து கொள்ள வேண்டும். இதனுடைய அர்த்தம் திசையை வணங்குவது என்பதல்ல, அல்லாஹுக்கு கட்டுப்படுவது என்பதுதான் இதனுடைய அர்த்தமாகும். ஏனென்றால் நாம் காபத்துல்லாவை நோக்குகிற போது சிலர் நாம் திசையை வணங்குவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். காபத்துல்லாவை, கிப்லாவை நாம் முன்னோக்குவதென்பது அல்லாஹ் நமக்கிட்ட கட்டளையினால் நாம் செய்யக்கூடியதை தவிர நாம் கிப்லாவை வணங்குபவர்கள் அல்ல. பொதுவாக இது சிம்பிளாக புரியக்கூடிய ஒரு உண்மையாகும். இப்போ ஒது செய்வதற்கு தண்ணீரை பயன்படுத்துவது என்றால் தண்ணீரை நாம் வணங்குகிறோம் என்பது அதனுடைய அர்த்தம் கிடையாது. அல்லாஹு தாலா தண்ணீரை கொண்டு ஒது செய்ய குளிக்க சொன்னதனால் செய்கிறோம். இவ்வாறு நம்முடைய ஒவ்வொரு காரியமும் அல்லாஹ் சொன்னதற்காக நாம் செய்கிறோமே தவிர அதை வணங்குவது என்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. காபாவிலே அமைந்திருக்கிற ஹஜருல் அஸ்வத் என்கிற கல்லை நாம் முத்தமிடுவது கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்ன, மிக தெளிவாக சொன்ன ஒரு செய்திதான். இன்னி அலமு அன்னகி ஹஜர் லௌலா அன்னி ரஐத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக் மா கப்பல்துக். நீ ஒரு கல் என்பதை நான் அறிவேன். உன்னால் யாருக்கும் எந்த நன்மை செய்யவும் முடியாது, தீமைகளை ஏற்படுத்தவும் முடியாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் பார்த்திருக்காவிட்டால் நிச்சயமாக நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். எனவே காபத்துல்லாவுக்கோ ஹஜருல் அஸ்வதுக்கோ காபாவின் மீது போடப்பட்டிருக்கிற அந்த துணிக்கோ அல்லது கற்களுக்கோ எந்த சக்தியும் கிடையாது என்பதை உறுதியாக ஈமான் கொள்ளக்கூடிய மக்கள் நாம். அந்த வகையில் காபாவை நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னதனால் தொழுகையிலே நாம் காபாவை நோக்கி தொழுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் இதை சொல்ல வேண்டும். இந்த தகவல்களை அல்ஹம்துலில்லாஹ் இந்த வசனங்களின் ஊடாக நாம் தெரிந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எவற்றையெல்லாம் கற்றோமோ அவற்றில் நல்லவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நம்ம எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.